இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்காலில் வெள்ளை கொடியோடு சென்று சரணடைந்த சர்வதேச அணுகுமுறை ஊடாக உத்தரவாதம் பெறப்பட்டு வெள்ளை கொடிகளுடன் சென்று சரணடைந்த எமது சொந்தங்கள், அதன் பின்னரும் யுத்தம் முடிவிட்ட பின்னரும் தாய் தந்தையர்களால் மனைவிமாரால் கையளிக்கப்பட்ட அனைத்து தமிழ் சொந்தங்களும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அன்றைய காலகட்டத்தில் இதற்கு பொறுப்பாக இருந்த இராணுவ தளபதியாக இருந்த இன்று இராணுவ மார்ஷலாக இருக்கின்ற சரத் பொன்சேகா அவர்களை கைது செய்து விசாரணை நடத்துவதன் ஊடாக இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடியும் என்பதை என்பிபி அரசுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைக்க விரும்புகின்றது. கடைசியாக முள்ளிவாய்க்காலில் கொடி கொடி நடுபவர்களில் அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் சவேந்திர டி சில்வா. இவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொள்வதன் ஊடாக எங்களது உயிருடன் கையளிக்கப்பட்ட மனைவிமாரால் தாய்மாரால் வெள்ளை கொடியுடன் சென்று சரணடைந்த சர்வதேச அனுசரணையோடு சரணடைந்த அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை அந்த உண்மையை இராணுவ மார்ஷல் சரத் பொன்சேகாவும் சவேந்திர டி சில்வா அவர்களையும் விசாரணைக்கு உட்படுத்துவதனூடாக அந்த உண்மையை வெளிக்கொணர்ந்து அந்த விடயத்தை எங்கட மக்களுக்கு என்ன நடந்தது, அந்த உயிருக்கு என்ன நடந்தது, சவேந்திர சில்வா ஏதாவது ஒரு குளத்தை தேடி முதலைகளுக்கு எங்களது சொந்தங்களின் உயிர்களை பசியார விருந்தளித்தாரா, அல்லது நடுக்கடலுக்குள் கொண்டு சென்று அவர்களை எல்லாம் கொத்து கொத்தாக கொலை செய்தாரா? இதற்கு இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்களும் சவேந்திர சில்வாவும் முப்படைகளின் அரச முப்படைகளின் தளபதியாக என்று முப்படைகளின் அமைச்சராக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு வெளிக்கொணர வேண்டும். ஆகவே எங்களுக்கு பத்து லட்சம் தாங்கோ, பத்து லட்சம் தாங்கோ, பத்தாயிரம் தாங்கோ, பத்து கோடி தாங்கோன்னு எங்களுக்கு வேண்டாம். இந்த கோடானு கோடி சொத்துக்களையும் தாண்டி லட்சோ லட்சங்கள் பணங்களை எல்லாம் தாண்டி எங்களது உயிர்கள் பெறுமதியானவை. அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையைத்தான் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கரா சொல்ல வேண்டுமே தவிர, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் அவைக்கு கம்பன்சேஷன் கொடுக்க போறோம், அவைக்கு இது அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. முதல் கம்பன்சேஷனை பற்றியோ இதுக்கான நஷ்ட ஈடு இதுக்கான நிவாரணங்களை பற்றி கதைப்பதற்கு முன்பதாக எங்களது தனித்துவமான அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது, உயிரோட கொண்டு போய் கொலை செய்து போட்டு, அது என்பிபி அரசின் நீதி அமைச்சராக இருக்கட்டும், என்பிபி அரசாக இருக்கட்டும், எவராகவும் இருக்கட்டும், உயிரோட கொலை செய்த, உயிரோட காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். எங்கட தமிழர்களே பின்னாலும் முன்னாலும் இருந்து இந்த புலனாய்வாளர்களுடன் வேலை செய்து எங்கள் இனத்து உயிர்களை, எங்கள் இனத்து சொந்தங்களை, தமிழர்களை காணாமலாக்கினவர்கள். அப்பேற்பட்ட பின்புலத்தைச் சேர்ந்த அனைவரும் வெளிநாடுகள் இருந்தாலும் கொண்டு வந்து எப்படி போத வைத்துக்காரர்களை அனுரகுமார திசநாயக்கன் அரசு ஆளுமையோடு கொண்டு வந்து விடயங்களை வெற்றிகரமாக கையாளுகின்றதோ, அதேபோல் இந்த புலனாய்வாளர்களுடன் இணைந்து பணியாற்றிய தாங்களும் தமிழர் என பெயர் சொல்லி வாழுகின்ற அப்பேற்பட்ட எட்டப்பர்களும், அது சுவிசில இருந்தான, ஜெர்மன்ல இருந்தான, லண்டன்ல இருந்தான, அவர்களையும் கொண்டு வந்து விசாரணை செய்து அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உயிர்களுக்கு, காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் சொந்தங்களுக்கு என்ன நடந்த என்ற உண்மையை வெளிக்கொணர வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி பதினொன்பது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகிட்டு நடந்த அனைத்து காணாமலாக்கப்பட்ட அனைத்து தமிழர்களுடைய உண்மை நிலையை இராணுவ தளபதியையும் அந்த அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருந்த சவேந்திர ஸ்ரீ சில்வா அவர்களையும் கைது செய்து விசாரணைக்குட்படுத்துவதன் ஊடாக உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவை வேண்டி நிற்கின்றது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.